வடக்குப்பட்டி ராமசாமியில் காமெடியில் கலக்கிய லொல்லு சபா சேஷுவுக்கு திடீர் மாரடைப்பு, மருத்துவமனையில் அனுமதி. லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலமாக பிரபலமாக தற்போது படங்களில் சின்ன சின்ன காமெடி கதாபாத்திரங்களில் கலக்கி வருபவர் சேஷு. அண்மையில் வெளியான சந்தானத்தின் வடக்குப்பட்டி ராமசாமி படத்திலும் இவர் நடித்திருந்தார். இந்நிலையில் சேஷு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விஜய் டிவியில் பிரபலமான லொள்ளு சபா நிகழ்ச்சியில் பங்கேற்ற காமெடியன்கள் அனைவரும் ரசிகர்களுக்கு பரிச்சயம். அப்படி ஸ்டாண்ட் அப் காமெடியனாக பிரபலமடைந்தவர் சேஷு. சந்தானமின் கேங்கை சேர்ந்த இவர் அவரது படங்களில் தொடர்ச்சியாக காமெடிகளில் கலக்கி வருகிறார். இந்நிலையில் சேஷு திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் டிவியில் கடந்த 2003 முதல் 2008 ஆண்டு வரை பிரபலமான நகைச்சுவை நிகழ்ச்சியாக லொள்ளு சபா ஒளிபரப்பாகி வந்தது. இந்த நிகழ்ச்சியில் காமெடி செய்து அனைவரையும் சிரிக்க வைத்தவர் சேஷு. இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் சினிமாவில் நுழைந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். குறிப்பாக லொள்ளு சபா நிகழ்ச்சியில் தன்னுடன் நடித்த சந்தானம் படங்களில் காமெடி வேடங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். சந்தானம் ஹீரோவாக நடித்து வெளியான A1 படத்தில் குடித்துவிட்டு ஐயோ அவரா, பயங்கரமான ஆளாச்சே, அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க என சேஷு பேசும் வசனம் பிரபலமான மீம் மெட்டீரியல். இந்த நிலையில் நடிகர் சேஷு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாகவே இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்த சேஷுவுக்கு நேற்றைய தினம் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நடிகர் சேஷு விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என ரசிகர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த மாதம் 2ஆம் தேதி சந்தானம் நடிப்பில் வெளியாகி இருந்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்திலும் சேஷு காமெடி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் கோவில் பூசாரி கதாபாத்திரத்தில் காமெடியில் கலக்கி இருந்தார். தற்போது வடக்குப்பட்டி ராமசாமி படம் OTTயில் வெளியாகியுள்ள நிலையில் சேஷுவின் காமெடி காட்சிகள் ரீல்ஸ் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது.